அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவை இன்று சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறோம். அனைவருக்கும் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளுக்கான சிந்தனையாக நாம் கேட்க இருப்பது எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தகர்ந்தன தடைகள் என்பதாகும். காலியானது இயேசுவின் அரசாட்சி, காலியானது இயேசுவின் அறைகூவல் என்றுதான் இயேசுவின் இறப்பிற்கு பின் நினைத்தார்கள் இயேசுவை கொன்றவர்கள். ஆனால் காலியானது என்று நினைத்தவர்களை அதிரும்படியாக எழுந்ததுதான் காலியான கல்லறை. முடிந்தது இவன் அரசு, தகர்ந்தது இவன் இறையாட்சி கனவு என்று இருக்க மூடினார்கள் கல்லறையை. ஆனால் விடியற் காலையிலேயே கல்லறை வாயிலின் கல் புரட்டப்பட்டிருந்தது. காலியாக வெறுமையாக இருந்த இயேசுவின் கல்லறை கூறும் செய்திதான் எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தகர்ந்தன தடைகள் என்பதாகும். அதிகாலை நேரம், பொழுது புலராத இருட்டு நேரம், மனிதர்கள் கண்விழிக்கும் முன்பே இயேசுவின் கல்லறையை தேடி நடந்து வருகிறார். கைகளில் படிகச் சிமிழோடு இயேசுவின் கல்லறை தேடி வருகிறார் மகதலா மரியா. ஒளியை தேடி இருட்டுக்குள் நடந்து வருகிறார். அவசரத்தில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவின் உடலுக்கு யூத நம்பிக்கையின்படி நறுமணப் பொருட்கள் பூச அவசரமாய் அதிகாலையிலே எழுந்து வருகிறார் மகதலா மரியா. தேடி வந்த இடத்தில் இயேசு இல்லையே என்ற ஏக்கத்தில் கண்ணீர் வடிக்கிறார். கண்ணுக்கு எட்டியது கைக்கு எட்டவில்லை என்று கண்கள் வேதனைப்படுகின்றன. பொழுது புலர்கிறது, இருள் விலகுகிறது. கல்லறையை காவல் காத்த காவலர்களும் அங்கே இல்லை. கல்லறைக்குள் வைக்கப்பட்ட இயேசுவும் அங்கில்லை. இயேசு மகதலா மரியா பின்னால் நின்று கொண்டிருக்கிறார். உயிர்ப்பின் செய்தி முதன் முதலில் தேடி வந்த ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிறது. கண்ணீர் ஆனந்த கண்ணீராக ஆடை மாற்றிக் கொள்கிறது. அரையிருட்டில் நடந்து வந்தவர் ஒளி வெள்ளத்தில் உயிர்ப்பின் செய்தி நெஞ்சில் சுமந்து கொண்டு ஓடுகிறார். பெண்களின் அன்புக்கு ஆழம் அதிகம், அழுத்தம் அதிகம். அந்த அன்புக்கு பரிசாக உயிர்ப்பின் செய்தி முதலில் கேட்கும் பாக்கியம் பெறுகிறார் மகதலா மரியா. இயேசுவின் உயிர்ப்பில் நிகழும் அன்பின் நிகழ்வுகள் ஒரு உண்மையை நமக்கு உணர்த்துகின்றன. ஒரு மனிதனை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டுமென்றால், அவரை கண்டுகொள்ள வேண்டுமென்றால், அவரை ஆழமாக அன்பு செய்ய வேண்டும்.
இயேசு பிறந்தபோது மறைநூல் அறிஞர்களால் அவரை கண்டுகொள்ள முடியவில்லை. பாமர மக்கள் கண்டுகொண்டனர். இயேசு உயிர்த்த போது தலைவர்கள் தடுமாறினார்கள். அவரை பார்க்காமலே சீடர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசுவை அதிகமாக அறிந்து கொண்டால், இயேசுவை ஆழமாக நேசித்தால் அவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இவ்வுயிர்ப்பு ஞாயிறும் உயிர்ப்பு விழாவும் இயேசுவை ஆழமாக நேசித்து முழுமையாக புரிந்து கொள்ள உதவட்டும். இயேசு ஒருவர்தான் சாவை வென்று வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தவர். அப்படிப்பட்ட ஒருவருடைய உயிர்ப்பைத்தான் இன்று நாம் திருவிழாவாக கொண்டாடுகிறோம். எனவே இந்த நல்ல நாளில் இயேசுவின் உயிர்ப்பு எத்துணை முக்கியத்துவம் வாய்ந்தது, அது நமக்கு உணர்த்தும் செய்திகள் என்ன என்று சிந்தித்து பார்ப்போம். தூய பவுல் கூறுவார், கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாங்கள் அறிவித்த நற்செய்தியும் நீங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கையும் பொருளற்றதாயிருக்கும். தூய பவுலின் இவ்வார்த்தைகள் இயேசுவின் உயிர்ப்புதான் கிறிஸ்தவ வாழ்வின் அடித்தளம் என்பதை உறுதியாக எடுத்துச் சொல்கின்றன. மேலும் இயேசு தன்னுடைய உயிர்ப்பின் மூலம் தான் இறைமகன் என்பதையும் கடவுள் தனக்கு கொடுத்த மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கும் பணியை செவ்வனே செய்து நிறைவு செய்துவிட்டேன் என்பதையும் நிரூபித்து காட்டுகிறார். இயேசு உலக மனிதர்களில் வித்தியாசப்பட்டு நிற்கிறார். மண்ணுலகில் தோன்றிய மனிதர்களில் இவரை போன்று ஒருவர் இனி உருவாக முடியாது என்ற விதத்தில் வேறுபட்டு நிற்கின்றார். இயற்கையும் மனித இயல்பும் இணைந்தவராய் எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தகர்ந்தன தடைகள் என்பதை அறிவிப்பவராய் பூமியின் முகப்பில் புதிய விடியலாய் உயிர்க்கிறார் இயேசு. பல நேரங்களில் வெறுமையின் உச்சமே மிக மிக தூய்மையான ஒரு நிலைக்கு இட்டு செல்லும். அப்பழுக்கற்ற ஒரு நிலையே வெறுமையாகும். பற்றில்லாத ஓர் அழகு நிலையே வெறுமையும் அதன் வடிவமான தூய்மையும் ஆகும். ஒவ்வொரு நாளும் பல நூறு எண்ணங்கள், சிந்தனைகள் தோன்றி மறைகின்றன. பல உணர்வுகள் எழுந்து விழுகின்றன. நேர்மறை எண்ணங்கள் நேரிய வாழ்வுக்கு நல்லது. தன்னை உடைத்து உருப்பெற்ற உயிர்ப்பு என்னும் நிகழ்வு நாம் வாழுகின்ற சமூக சூழல்களின் மத்தியிலே நமது செயல்பாட்டு தன்மைகளிலே தடைகள் தகர்த்து பணி தோழமையும் பணி பகிர்வும் உடனிருப்பும் வழிநடத்துதலும் தொடரட்டும் என்றும் மகிழ்வோடு நிறைவாழ்வு தருகின்ற நமது எண்ணங்கள் துன்பங்களுக்கு மத்தியிலும் வாழ்வு சார்பான செய்தியாக தொடர வேண்டும்.
தடைகள் தாண்டி தலைமுறையின் புதிய நெறிமுறையாக இருக்க வேண்டும். கடவுளின் அன்பு என்ற நற்செய்தியையும் அந்த அன்பின் முழுமையான இயேசுவையும் சுமந்து செல்வோம். உயிர்ப்பின் நற்செய்தி செய்வோம். உயிர்த்தெழுந்த இயேசு தங்களுடன் இருக்கிறார், தங்களுடன் உறவாடி உரையாடுகிறார், தங்கள் வாழ்வுக்கு அர்த்தம் அளிக்கிறார். அன்பிற்கும் உண்மைக்கும் நீதிக்கும் நிலைப்பாடு எடுக்க தங்களை ஆற்றல் படுத்துகிறார். மானிட சமுதாயத்தை அன்பு மயமாக்கி இன்பமயமாக்கி சகோதரத்துவ இறை சமூகமாக்கும் புரட்சி சக்தியாக வரலாற்றில் என்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதே சீடர்களது தொடக்க உயிர்ப்பு அனுபவம். அதுவே இன்றும் எண்ணற்ற கிறித்தவர்களின் வாழ்வில் தொடர்ந்து நிகழும் கிறித்து அனுபவம். சீடர்கள் பெற்ற உயிர்த்த இயேசுவின் அனுபவம் இணையற்றது. அன்றாட வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து வேறுபட்டது. சீடர்களின் நினைவுகள் அவற்றை எடுத்துரைக்கும் போது இயல்பாக அவற்றுடன் இணைந்து ஆழத்தில் அவர்கள் பெற்ற உயிர்ப்பு அனுபவம் புதைந்து கிடக்கிறது. சீடர்களது உயிர்ப்பு அனுபவத்தின் மிக முக்கிய கூறு இறந்த இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டு இருக்கிறார். இறை தந்தையுடன் ஒன்றுபட்டு முழுமையாக என்றும் வாழ்கிறார் என்பதே. இறை தந்தைக்கு மக்கள் பணியில் அவர் தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். இயேசுவின் இந்த தன்னர்ப்பணத்தின் உச்சமும் நிறைவுமே அவரது இறப்பும் உயிர்ப்பும். உயிர்த்தெழுதல் என்பது அவர் இவ்வுலகை விட்டு இன்னொரு உலகிற்கு சென்றுவிட்ட நிகழ்ச்சி அல்ல. மாறாக இந்த மண்ணிலும் மாந்தருடனும் தொடரும் அவரது உடனிருப்பினுடைய இன்னொரு வடிவம். உண்மைக்காக, அன்புக்காக, நீதிக்காக வாழுகின்ற அல்லது இறக்கின்ற எவரும் மக்களால் மறக்கப்பட்டு விட்டாலும் இறைவனால் மறக்கப்படுவதில்லை. அவரது நினைவில், அன்பின் நிறைவில் அவர்கள் என்றும் வாழ்வார்கள். பிறருக்காக இருப்பவரே இறப்பவரே உண்மையில் வாழ்வர். எத்தனை பின்னடைவுகள் ஏற்படினும் அவற்றையும் மீறி புது புது எண்ணங்கள், விழுமியங்கள், மக்கள் இயக்கங்கள், அவற்றின் புரட்சிகர எழுச்சிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த மண்ணும் மனிதமும் இறைமையும் வெல்வது உறுதி. இதுவே இயேசுவின் உயிர்ப்பு எழுதியுள்ள புதிய நியதி. விடுதலை விழுமியங்களை வீதியெங்கும் விதைத்தவர் இயேசு. கல்லறையால் அவரது விடுதலை தாகத்திற்கு விலங்கிட இயலவில்லை. காரிருளில் கல்லறை தன் கதவுகளை திறக்கிறது. வெறுமையிலிருந்து வெளிப்படுகிறது வெளிச்சம். உலகம் முழுமையும் பரவுகிறது உயிர்ப்பின் ஒளி. இந்த புதிய ஒளி இருள் சூழ்ந்த உலகை ஒளிர்விக்கும் பேரொளி. ஆண்டவரே, உமது பேரொளி உலகின் இருள் அகற்றுவதாக. உயிர்ப்பின் நற்செய்தி உலகை உருமாற்றுவதாக. நன்றி.